எங்கே வேலைன்னு பார்த்தீங்கன்னா வேலை இன்றைக்கி எங்கேயுமே அமையலைங்க, எந்த வேலையும் இல்லை இன்றைக்கி. அதனால் ஒரு அருமையான நிகழ்வு ஒன்று அமைச்சது. இந்த நிகழ்வு அமையணும்னு எதிர்பார்க்கவே இல்லை. சரி வாங்க நம்ம என்னென்னு பார்த்தீங்கன்னா விஷயத்துக்கு போகலாம். அந்த நிகழ்வு போகிறதுக்கு முன்னாடி எங்கேருந்து விளாக் ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ஃபஸ்ட் நம்ம வேலூர் தினேசனை வீட்டுக்கு போனால் அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு கண்ணுக்குட்டி வாங்கியிருந்தார். அதாவது மாடு பாச்சாக்காலை வாங்கியிருந்தார். அது என்னென்ன வேலை காட்டுமா எதுவும் கோவமாக இருக்கான்னு கேட்டேன். சரி கையை போயிட்டு பக்கத்தில் ஹாய் சொல்லி பார்க்கலான்னு பண்ணால் அது ஆல்ரெடி கோவத்தில் தான் இருந்திருக்கு. சரி அதை பார்த்துட்டு இதுக்கப்புறம் தான் நம்ம நிகழ்வுகள் எல்லாமே ஒன்று ஒன்று, அதாவது நிகழ்வுகள் வாயில் வேறு வர மாட்டேங்குது, அது எல்லாமே இதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா நடக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போயிட்டு வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு நம்ம மூர்த்தியான கடைக்கு போயிட்டு முட்டையை வாங்கினோம், கோழிக்கால், அது கூட சுண்டல் இருந்தது, ரத்த பொரியல், குடல், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று பார்சல் வாங்கியாச்சு. ஏன்னா இது மட்டும் இல்லாமல் தனியாக அந்த வாத்துக்கறி இட்லி அது வேறு இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உடல் நலத்துக்கு ஆரோக்கியமாக சாப்பிட்றதுக்கு. இதுக்கப்புறம் போகிற வழியில் இடம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ப்ளூ அண்ட் ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த பாலத்தை தாண்டி உள்ளே போனால் இங்கே சொர்க்க பூமி ஒன்று இருந்தது. அதாவது சொர்க்க பூமின்ட்டு நிறைய பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேட்டஸில் வைப்பாங்க, ஊர் பேர்லாம் சொல்லி போடுவாங்க. ஆனால் இது நல்லா இருந்தது. நிஜமாலுமே இதை அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி சொர்க்க பூமியாக இருந்தது. தண்ணி சூப்பராக இருந்தது. நல்லா க்ரீன் கலரில் க்ளோவாக பார்த்தீங்கன்னா பல பலன்னு அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராக இருந்தது. சரி அதுக்கப்புறம் சாப்பிட போகலான்ட்டு வந்தால் இட்லி வாத்துக்கறி இருந்தது. அது கூட குடல் இருந்தது. குடல்லாம் சாப்பிட்டோம். தினேசனை கூட பார்த்தீங்கன்னா அன்றைக்கி சூப்பராக ஃபஸ்ட் ஃப்ளைட்டில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் போட்டு ரெண்டு ரவுண்டை முடிச்சு விட்டு நான் அதுக்கப்புறம் ஒரு கை கால் மஞ்சள் கழுவிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா அங்கே செல்லு வேறு விழுந்துருச்சு. இதுக்கப்புறமே எல்லா ரவுண்ட்ஸுமே சூப்பராக முடிஞ்சது. தினேசனை கூட பார்த்தீங்கன்னா அன்றைக்கி அருமையான நிகழ்வு. இந்த இடமும் பார்த்தீங்கன்னா சூப்பராக அமைஞ்சிருந்தது. இந்த இடத்துல இப்படி ஒரு ஸ்பாட் இருக்குன்னே தெரியல. பட் ஆனால் போயிட்டு உட்காந்து பேசிட்டு இருந்த அந்த டைமும் சரி, அவர் கூட ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இன்னைக்கு இந்த மாதிரி நிகழ்வு அமையனே நினைக்கலங்க. இந்த மாதிரி விளாக் எடுப்பணும்னு நினைக்கல. இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா இடம் பட்டாசு அமைஞ்சது. அது மட்டும் இல்லாமல் நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னா மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி சூப்பராக இருந்தது. அடுத்து ஒரு அருமையான நிகழ்வுகளை பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்த நிகழ்வு எங்கன்னா அண்ணன் ஒரு பிளான் சொல்லியிருக்காரு வீரப்பூர் போகலான்ட்டு. அதை பார்க்கலாம், கண்டினியூ பண்ணுறேன். ஆனால் அந்த நிகழ்வு மட்டும் அமைஞ்சதுன்னா இன்னும் பட்டாசாக இருக்கும்.